Hi hello வணக்கம். Mhanadhi Serial next எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம காவேரி இருந்துட்டு சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயை கூப்பிட்டு போகிறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம வெண்ணிலா இருந்துட்டு வராங்க. வெண்ணிலா வந்ததை பார்த்ததுமே நம்ம கா விஜய் இருந்துட்டு இவ கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு போகலாமே அப்படின்ற மாதிரி நம்ம காவேரி கிட்ட சொல்கிறாங்க. சரிங்க பேசலாமே அப்படின்ற மாதிரி நம்ம காவேரியும் பேச போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்னம்மா வெண்ணிலா நல்லா இருக்கியா அப்படின்ற மாதிரி நம்ம காவேரி கேட்கவும் வெண்ணிலாவுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுது. என்னடி என்ன விஜய் கூட சேர்த்து வைக்கிறேன்னு தானே சொன்னேன், இப்போ விஜய் கையை கோர்த்து நிற்கிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம வெண்ணிலா கேட்கவும் காவேரி இருந்துட்டு இங்கே பாரு விஜயை நான் யாருக்காகவும் விட்டது கொடுக்க மாட்டேன். நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், விஜய் கூட உன்னை சேர்த்து வைக்கிறேன்னு சொன்னேன், இன்னும் இன்னும் நிறைய சொன்னனே உனக்கு அது மட்டும்தான் காதில் இருக்கா அப்படின்ற மாதிரி நம்ம காவேரி கேட்கவும் என்னடி சொன்ன நீ அப்படின்ற மாதிரி நம்ம வெண்ணிலா கேட்குறாங்க. சரி உனக்கு தான் ஞாபகம் இல்லை, நான் ஞாபகப்படுத்துகிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம காவேரி வந்து சொல்கிறாங்க. நீ வந்து போலீஸ் ஸ்டேஷனில் விஜய் மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிடு அப்படின்னு உங்ககிட்ட சொன்ன இல்லையா, நீ அதை செஞ்சியா? செய்யாமல் எங்கேயோ போய் ஒளிஞ்சிக்கிட்ட. இப்படிப்பட்ட உன்னை உன் கூட எப்படி நான் விஜயை அனுப்பி வைப்பேன், நீ விஜயை சந்தோஷமாக வச்சுப்பேன்னு நான் எப்படி நம்புறது அப்படின்ற மாதிரி நம்ம காவேரி கேட்கவும் வெண்ணிலாக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியாமல் அமைதியாக நின்றுட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ராகினி இருந்துட்டு ரொம்பவே ஷாக்கிங்காக என்னப்பா ஆச்சு அப்படின்ற மாதிரி அவங்க அப்பா கிட்ட கேட்கவும் பசுபதி இருந்துட்டு இல்லைம்மா எல்லாமே இந்த வெண்ணிலாவால் தான் நடந்தது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னப்பா என்ன அவ என்ன பண்ணா அப்படின்ற மாதிரி நம்ம ராகினி கேட்க நம்ம பசுபதி இருந்துட்டு காவேரி கூப்பிட்டான்னு இவ போனால இவ பேசுனது எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி வந்து போலீஸ்கிட்ட காமிச்சிட்டாமா, அதனால தான் இது எல்லாமே நடந்துச்சு, விஜயும் வெளியே வந்துட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லவும் நம்ம ராகினி இருந்துட்டு வெண்ணிலாவை செம்மையாக கேள்வி கேட்குறாங்க. உன்னை அவங்க கூட போகாதன்னு தானே சொன்ன, நீ போனதுனால தான் இப்போ விஜய் உங்க உனக்கு கிடைக்கல, இப்போ பாத்தியா யாருக்கு நஷ்டம் அப்படின்ற மாதிரி நம்ம ராகினி வந்து வெண்ணிலா கிட்ட கேட்கவும் வெண்ணிலா இருந்துட்டு நான் என்ன வந்து விஜய் கூட சேர்த்து வைக்கிறேன்னு சொன்னா அதை நம்பி தான் நான் அவ கூட போனேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. யார் சொன்னாலும் நீ நம்பிடுவியா அப்படின்ற மாதிரி நம்ம வெண்ணிலாவை கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டுகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம வெண்ணிலாவோட மாமா இருந்துட்டு இதெல்லாம் வேண்டாம், நான் ஃபர்ஸ்ட்லேயே போகலான் தானே சொன்னேன், நீ கேட்காம தப்பே இல்லாத ஒருத்தர் மேலே தப்பு இருக்கிற மாதிரி சொல்லி அவனையும் கஷ்டப்படுத்தி எதுக்குமா இதெல்லாம் நம்ம வேணாம் வந்துரு வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு நம்ம பசுபதி கூப்பிடவும் நம்ம ராகினி இருந்துட்டு ரொம்பவே கோவமா எப்படி அவ கூட நீ வந்து விட்டு கொடுத்துட்டு போயிடுவியா வெண்ணிலா, கண்டிப்பா உனக்கு விஜய் கிடைப்பாரு, நீ போராடணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம வெண்ணிலாவும் வேகத்தோடு நான் விஜயை விட்டு வரவே மாட்டேன், எப்படியாவது விஜயை அடைஞ்சே தீருவேன் அப்படின்ற மாதிரி சபதம் எடுக்கிறாங்க. நீ சபதமானா எடை எதை வேணா பண்ணு, நீ என்னவோ இப்போ ஓரமாக பண்ணிட்டு கெட அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இருந்துட்டு கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன நம்ம காவேரியை வெளியே கூட்டு போய் சாப்பிட வைக்கிறாரு ஃபர்ஸ்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம வெண்ணிலா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும் போது போலீஸ் எல்லாம் வெண்ணிலாவை வந்து கொஷின் மேலே கொஷின் பண்ணுறாங்க. தப்பே இல்லாதவங்க மேலே எதுக்கு இப்படி போய் குற்றத்தை சுமத்த சுமத்துனீங்க அப்படின்ற மாதிரி கேட்கவும் நம்ம வெண்ணிலா எதுவுமே பேசாமல் அப்படியே நிற்கிறாங்க. இதுக்காகவே நான் உள்ளே போடுவோமா உன்னை உன்னை ஜெயிலில் பிடிச்சி போடுவேன், ஆனால் அந்த தம்பி எதுவுமே சொல்லாமல் அமைதியாகவே போயிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லவும் நம்ம வெண்ணிலா இருந்துட்டு ரொம்பவே ஷாக்கிங்காக அமைதியாக இருக்காங்க. அதுக்கப்புறம் பசுபதி இருந்துட்டு அடுத்த பிளானை போடுறாரு. வெண்ணிலா கிட்ட சொல்லவும் வெண்ணிலாவும் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அது என்ன பிளானுன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோடில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.